Hello friends, Kuwait government energy drinks விற்பனைக்கு தடை விதிச்சிருக்காங்க. அது எப்போல இருந்து நடைமுறைக்கு வரப்போகுது, அதனால வெளிநாட்டவருக்கு என்ன பாதிப்பு அப்படின்றத வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குவைத் ஹெல்த் மினிஸ்ட்ரி அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெஸ்டாரண்ட்ஸ், கேப்ஸ், அப்புறம் கிராசரி ஸ்டோர்ஸ், அப்புறம் சூப்பர் மார்க்கெட்ஸ், இந்த எல்லா இடங்களிலையுமேவும் Energy Drinks விற்பனைக்கு தடை விதிச்சிருக்காங்க. எந்த மாதிரியான Energy Drinks இனிமேல் விற்க முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா, Red Bull, Monster, Rockstar, Power Horse இது மாதிரியான ட்ரிங்க்ஸ் வந்து இனிமேல் விற்க முடியாது. பொது சுகாதாரத்தை பாதுகாப்பதற்காக இந்த முடிவு எடுத்திருக்காங்க நம்ம குவைத் கவர்மெண்ட். எதுக்காக இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸை தடை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த Energy Drinks அதிகமாக நம்ம குடித்தோம்னா ஹார்ட் ப்ராப்ளம், அதாவது இதய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, பிளட் ப்ரெஷர் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஸ்லீப்லெஸ்னஸ் அதாவது தூக்கம் வராமல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, யங் பீப்புள்ஸ் எல்லாமே இந்த ட்ரிங்க்ஸுக்கு அடிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டீனேஜர்ஸ், நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறவங்க, டிரைவர்ஸ், இவங்க எல்லாருமே இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸை தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் வருமுன் காப்பதே சிறந்தது, அதாவது prevention is better than cure அப்படின்னு முன்னெச்சரிக்கையோடு இந்த தடையை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டம் வந்ததால யாரெல்லாம் பாதிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறவங்க, கேப்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கிராசரி ஷாப் ஓனர்ஸ், அப்புறம் டெலிவரி டிரைவர்ஸ், நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறவங்க, அப்புறம் வந்து ஜிம்முக்கு போகிற யங்ஸ்டர்ஸ், இவங்க எல்லாரும் தான் பாதிக்கிறாங்க. இதில் நிறைய பேர் வெளிநாட்டவர்கள் இருக்காங்க. நைட் டியூட்டி பார்க்குறவங்க, டாக்ஸி டிரைவர்ஸ், செக்யூரிட்டி ஜாப்ஸ் பார்க்குறவங்க, இந்த மாதிரியான வேலைக்கு எனர்ஜி ட்ரிங்க்ஸை நம்பி தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ குவைத் கவர்மெண்ட் சொல்கிறது ஹெல்த் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் குடிக்கிற இந்த எனர்ஜி ட்ரிங்க்ல கிடைக்கிற எனர்ஜி வந்து டெம்பரவரி தான், உங்களுடைய ஹெல்த்தை ரொம்பவே பாதிக்கும். நீங்கள் நீண்ட நாள் தொடர்ந்து இந்த எனர்ஜி ட்ரிங்கை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஹெல்த்தை ஃப்யூச்சரில் ரொம்பவே பாதிக்கும். இந்த எனர்ஜி ட்ரிங்கை ஃபுல்லாகவே பேன் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிப்போர்ட் படி ஓப்பன் மார்க்கெட்டில் ஃப்ரீலியாக செல் பண்ண முடியாது. ரூல்ஸை நீங்கள் மீறினீங்க அப்படின்னா ஃபைன் போட்டுருவாங்க, உங்களுடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்க. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் அப்ரூவல், அப்புறம் வந்து விதிமுறைகளின் கீழ் நடைபெறும் விற்பனை அப்படின்னு வரலாம். ஆனால் இப்போதைக்கு ரெஸ்டாரண்ட்ஸ், கேப்ஸ், அப்புறம் கிராசரி ஸ்டோர்ஸ் இங்கே எல்லாமே ஸ்ட்ரிக்டாக பேன் பண்ணிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஹெல்த் நம்ம கையில் தான் இருக்குது. Energy Drinks குடிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வாட்டர் வந்து நிறைய குடிக்கணும், ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து நிறைய சாப்பிடணும், ப்ராப்பராக ஸ்லீப் பண்ணணும், டீ அண்ட் காஃபி வந்து லிமிட்டடாக எடுத்துக்கணும். போலீஸ் செக் பண்ணும்போது இல்லீகல் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராப்ளம் தான். Friends, Kuwait government energy drink sales வந்து ஃபுல்லாகவே பேன் பண்ணிட்டாங்க ஹெல்த் ரீசனுக்காக. ரூல்ஸ் எல்லாமே ஸ்ட்ரிக்ட் ஆக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வெளிநாட்டவர்கள் எல்லாருமே கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.